வரணி நாவற்காடு சிறுவர் கழக சிறுவர் தின நிகழ்வு. யாழ் தென்மராட்சி வரணி நாவற்காடு சிறுவர் கழக சிறுவர் தின நிகழ்வு கடந்த மாதம் இருபத்தி நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை சிறப்புற இடம்பெற்றது. சிறுவர் கழக தலைவர் திரு பிரபாகரன் சயானனன் தலைமையில் நாவற்காடு இளங்கோ சனசமூக நிலைய முன்றலில் பிற்பகல் நான்கு மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினரும் சமூக சேவையாளருமாகிய திரு சீனா பிரபாகரன் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தார். அத்துடன் இளங்கோ சனசமூக நிலைய தலைவர் திருமதி உதயகுமார் விஜிதா சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். மேலும் நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதில் சிறுவர்களுக்கான நிகழ்வுகள், விளையாட்டுகள், பெற்றோர்களுக்கான விளையாட்டுகள் என்பனவும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் சிறுவர்களுக்கான கல்வி ஊக்குவிப்பு பரிசில்களும் வழங்கப்பட்டன. அதற்காக ஒரு தொகை நிதியை சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் சீனா பிரபாகரன் அவர்கள் தனது மாதாந்த சம்பளத்திலிருந்து வழங்கியிருந்தார். இந்த சிறுவர் தின நிகழ்வானது இவ்வாண்டே முதல் நிகழ்வாக நடைபெற்றது. இளங்கோ சனசமூக நிலைய செயலாளர் சுதாகரன் சுவேதாவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வுகள் யாவும் சிறப்புற இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நோக்குடனேயே இதுகளை உருவாக்கி இருக்கக்கூடும் என்பதை தற்போது கைகூ கண்கூடாக தெரிகின்றது. அத்தினங்களுக்காக நாங்கள் ஒன்று கூடுகின்ற பெற்றோர்கள் நாமெல்லாம் இவ்வாறு களைகூற நிற்பதற்கு நிற்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நாட்டிய நிகழ்வுகள் நிறைவடைந்தது. எல்லோரும் சிறுவர்கள் இதில் முன்னுக்கு முற்புறமாக வந்து அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்குரிய.
இழுத்து கட்ட லவ் சொட்ட சொட்ட டாக் மீ டாக் மீ என் ட்ரீம்ல வாணி நம்ம ஒன்னா சேர.
இப்படியான நிகழ்வுகளை நீங்கள் எப்பவும் செய்கிறதுக்கு இந்த சிறுவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நான் என்னால் என்ற உதவி என்றைக்கும் நான் செய்து கொண்டான் இருக்கிறேன். செய்யாமல் நான் விடப்போகிறதும் இல்லை. நீங்கள் முயற்சி செய்தால் நான் அதுக்காக நிலைப்பாடை நான் என்னால் என்றால் செய்வேன் எப்பவும். அதுதான் எல்லாரும் சொல்கிறது. என்னென்னு சொன்னால் பிள்ளைகளை வளர்த்தா தான் அதில் மேலே மரங்களாக வந்துட்டுன்னு சொன்னால் அது பிறகு காய்ச்சி பூத்து வேறு அது அப்புறம் அது ஒரு சந்தோஷம் தான். அப்போ நாங்கள் ஆரம்பத்தை முதல் எவ்வளோ அக்கறை கொள்கிறோமோ அது மேலே கடைசி வரையும் அது நிலை நிற்கும். மேலே படிப்புன்றதை விட கல்வியை தான் வந்து எல்லாரும் விரும்புகிறோம். ஆனால் கல்வியை விட எத்தனையோ துறை இருக்குது. விளையாட்டு, யோகா, அந்த இதுகள் என்ன கலை நிகழ்வுகள், இப்போ இந்த யோகா சின்ன இதுகள் எல்லாம் செய்யணும். அதுகள் எல்லாம் பிள்ளைகள் மேலே அக்கறை எடுத்தார்கள் என்றால் அதோட ம மனம் மாறி சில மாற்றங்களை கொண்டு வரும். படித்து தான் முன்னுக்கு வரணுன்றது இல்லை. ஏன்னா நாங்கள் என்னை பொறுத்த நான் கண்ட அனுபவத்தில் நான் மேலே படித்தது விளையாடுது. ஆனால் இன்றைக்கு நான் இவ்வளோ இதில் படித்து கொண்டிருக்கிறோம். அப்படியே முயற்சி மேலே எல்லாருக்கும் வேணும் கட்டாயம். முயற்சி இல்லாமல் யாரும் முன்னுக்கு வர இயலாது. முயற்சி தான் முன்னுக்கு வரும்ன்றதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். என்னென்னா நான் இந்த முயற்சி இதோடைய தான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நான் இந்த மைக்கில் பேசக்கூடிய இதை தந்தது அது மேலே இந்த முயற்சி. அதே போல் எல்லாரும் முயற்சிக்கு வருங்க, நல்லது. எங்களால் என்ற உதவியை நாங்கள் அவைக்கு செய்யக்கூடிய அளவுக்கு செய்வோம் என்று கூறிக்கொண்டு மேலே அடுத்த இனி வரும் போகிற போன கிழமை அங்கே கரம்பக்குறிச்சியில் ஒரு நிகழ்வு நடந்தது. இன்றைக்கு எட்டாளி ஒரு நிகழ்வு நடக்குது, சிறுவர் தினம் தான். நான் அதுபோல் அங்கேயும் இதே போல் நிகழ்வு தான் அங்கேயும் நடந்து கொண்டிருக்கு. அப்போ முதல்ல பார்க்கும் பொழுதில் ஒரு மகிழ்ச்சி. எங்கண்ட காலத்தில் இதெல்லாம் பாரம்பரியமான ஒரு நடைமுறைகள் அங்கண்ட யுத்த காலங்கள் இடம்பெயர்வுகளாலும் முதலெல்லாம் மரணித்து போனது. மரணித்ததோ போக இப்போ நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டியது முதல்ல எல்லாருக்கும் கட்டாயமாக இருக்கிறது கூறிக்கொண்டு மேலே இந்த நிகழ்வுக்கு என்ன என்ன காலையெல்லாம் கேட்டோம் இப்படி ஒரு நிகழ்வு ஒன்று செய்ய போகிறோன்னு நான் மறக்கவில்லை. என்று அவ நேரத்துக்கு ரெண்டு மணிக்குன்னு சொன்னோடய அவன் மூன்று மணி என்று அப்புறம் நாலு மணி என்ன நான் வாரேன்னு சொன்னேன். அங்கேயும் உள்ள பிள்ளைகளுக்கு என்னால் என்ற உதவி செய்து கொடுத்து தான் வந்தேன். நான் இங்கே வந்து இது கேட்டதுக்கு நாங்கள் நான் என்னால் என்ற ஒரு சிறிய ஒரு நிதி ஒன்றை வழங்க நான் இதுக்கு பொறுப்பான ஆள் ரெண்டாள் இதை பெற்றுக்கொள்ள வேணும். யாரென்றாலும் சரி, இந்த வாசாலை மூலமாக இல்லை இளைஞர் கழகத்தின் ஆக்களை யார் ஒரு ஆள் அதை பெற்றுக்கொள்ளவும். இதே போன்ற நிகழ்வுகள் உண்மையில் நான் திருப்பியும் சொல்கிறேன்னா, இன்றைக்கு நீங்கள் முன்னெடுக்கிட்டால் நான் என்னால் எந்த உதவி எப்பவும் செய்ய நான் மறக்க மாட்டேன் என்று.